நண்பர்களே, நம்ம முன்னோர்கள் சொன்னது போல வடக்கு திசை நோக்கி தலை வைத்து தூங்கக்கூடாது. அது வெறும் மூடநம்பிக்கையா இல்லையா? அதுக்கு பின்னால ஒரு அறிவியல் இருக்கு. தெரியுமா? வடக்கு திசை என்பது பிணங்களை வைக்கும் திசை என்று நம்பப்பட்டது. அதனால்தான் உயிரோடு இருக்கும் மனிதர்கள் அந்த திசையில் தலை வைத்து தூங்கக்கூடாது என்று சொல்லப்பட்டது. பூமியின் காந்த புலம் வடக்கு திசையில் அதிகம். நம்ம உடலில் இரும்புச் சத்து இருக்கு. வடக்கு திசை நோக்கி தலை வைத்து தூங்கினால் அந்த காந்த புலம் நம்ம மூளைக்கு அதிக அழுத்தம் தரும். இதனால் தூக்கக் குறைவு, தலைவலி, இதயப் பிரச்சனை வரலாம் என்று விஞ்ஞானிகள் சொல்றாங்க. வடக்கு திசை நோக்கி தலை வைத்து தூங்கினால் உயிர்ச்சக்தி மெதுவாக குறையும் என்று நம்பப்பட்டது. அதனால்தான் கிழக்கு அல்லது தெற்கு திசை நோக்கி தலை வைத்து தூங்குவது நல்லது என்று சொல்லப்படுகிறது. ஒரு தூக்க நிலை கூட நம்ம உடலையும் மனசையும் பாதிக்க முடியும். அதனால்தான் முன்னோர்கள் சொன்ன வழிகள் ஒரு பழக்கம் மட்டும் இல்ல, ஒரு அறிவியல். அதனால்தான் வடக்கு திசை நோக்கி தலை வைத்து தூங்கக்கூடாது. அது ஒரு மூடநம்பிக்கை இல்ல, ஒரு வாழ்வியல் தத்துவம்.